கன்னியாகுமரி மாவட்டம் மங்களத்து விளை பகுதியில் கடந்த 2020ஆம் ஆண்டில் சட்டவிரோதமாக வீட்டில் வைக்கப்பட்டிருந்த 6 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மெத்தபெட்டமைன் போதைப் பொருளை வடசேரி போலீசார் கடந்த 2022ஆம் ஆண்டில் பறிமுதல் செய்து போதைப்பொருள் தடுப்பு மதுரை சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றது. இந்த வழக்கில் 3 பேருக்கும் தலா 10 ஆண்டுகள் சிறை தண்டனை, தலா 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து நீதிபதி ஹரிஹரகுமார் தற்போது உத்தரவிட்டுள்ளார். வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்காக அதிமுக சார்பில் 1 கோடி ரூபாய்க்கான வரைவோலையை கேரள முதலமைச்சர் பினராயி விஜயனிடம் அதிமுக முன்னாள் அமைச்சர் வேலுமணி வழங்கினார். கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ அதிமுக சார்பில் 1 கோடி ரூபாய் வழங்கப்படும் என அக்கட்சி பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. கொள்ளிடம் ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ள காவிரி நீர் 5ஆம் நாளாக வீணாக கடலில் கலப்பது விவசாயிகளை வேதனையடைய செய்வதாக தெரிவித்துள்ளனர். முன்கூட்டியே மேட்டூர் அணையில் இருந்து பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிட விவசாயிகள் கோரிக்கை விடுத்தும் அதை அரசு செவிமடுக்காததால் வருண பகவான் வரமாக அளித்த தண்ணீர் வீணாக கடலில் கலப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இனி வரும் காலங்களிலாவது தண்ணீரை வீணடிக்காமல் குடிநீர், விவசாயத்திற்கான தேவையை பூர்த்தி செய்வதற்கு 463 கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டு வரும் குமாரமங்கலம் கதவணை பணியை விரைந்து முடித்து தண்ணீரை தேக்க வேண்டும். மேலும் கொள்ளிடம் ஆற்றில் 5 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒரு கதவணை கட்டி தண்ணீரை சேமிக்க வேண்டும் என்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காலை உணவு திட்டத்தால் மாணவர்களின் பள்ளி வருகை உயர்ந்துள்ளது. இதைவிட மகிழ்ச்சியான செய்தி வேறு எதுவும் இருக்க முடியாது. மகளிர் உரிமைத் தொகை வழியாக பெண்களின் பொருளாதார சுதந்திரம் அதிகமாகி வருகிறது என்று முதலமைச்சர் மு.க. stalin கூறியுள்ளார். மேலும் நிதி வளத்தை பெருக்கும் ஆலோசனைகளை சொல்லுங்கள், காலதாமதமின்றி அனைத்து பயன்களும் மக்களை சென்றடைய எளிதான நிர்வாக சீர்திருத்தங்களை சொல்லுங்கள் என மாநில திட்டக்குழுவிற்கு முதலமைச்சர் மு.க. stalin வேண்டுகோள் விடுத்துள்ளார். அத்துடன் தமிழக அரசின் ஒவ்வொரு திட்டமும் எந்த அளவுக்கு மக்களுக்கு பயனுள்ள திட்டமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பதை தாங்கள் அளித்த அறிக்கை வழியே தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்த அறிக்கை எங்களுக்கு தரப்படும் மார்க் ஷீட் என்றும் முதலமைச்சர் மு.க. stalin கூறியுள்ளார். கள் இறக்க அனுமதி வழங்க வேண்டும், ரேஷன் கடைகளில் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி சென்னையில் விவசாயிகள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். தமிழக அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு சார்பில் கள் இறக்க அனுமதி உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒருநாள் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்றனர்.
சென்னை IITயின் வளர்ச்சிக்கு அதன் முன்னாள் மாணவரும் தொழில் அதிபருமான கிருஷ்ணா சிவகுலா என்பவர் 228 கோடி ரூபாயை வழங்கியுள்ளார். அனைத்து ரயில் நிலையங்களிலும் பெண்களின் அவசர தேவைக்காக சானிட்டரி நாப்கின்களை பெறும் வகையில் தானியங்கி இயந்திரங்களை நிறுவ வேண்டும் என்று ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவிடம் தென் சென்னை MP Thamizhachi Thangapandian வலியுறுத்தியுள்ளார். முதலமைச்சர் பாதுகாப்பு பிரிவு DIG Thirunavukkarasu பெயரை பயன்படுத்தி 2 லட்சம் ரூபாய் வரை மோசடி செய்த ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த 2 பேரை சைபர் குற்ற தடுப்பு பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். கோவை கோட்டை ஈஸ்வரன் கோவில் முன் நடந்த கார் குண்டுவெடிப்பு தொடர்பாக IS பயங்கரவாதி ஜமேஷா முபின் கூட்டாளிகள் 4 பேர் மீது NIA அதிகாரிகள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளனர். கடந்த 2022ஆம் ஆண்டு அக்டோபர் 23ஆம் தேதி கோவை கோட்டை ஈஸ்வரன் கோவில் முன் கார் குண்டுவெடிப்பு நடந்தது. இதற்கு மூளையாக செயல்பட்ட IS பயங்கரவாதி ஜமேஷா முபின் உயிரிழந்தார். காவல் நிலையம் முன்பு தீக்குளித்து உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு 10.70 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வேலூர் மாவட்டம் குகையநல்லூர் காலனியைச் சேர்ந்த சரத்குமார் என்பவர் ஆதிதிராவிட சமூகத்தைச் சேர்ந்தவர் ஆவார். இவரது சகோதரர் மாற்று சமுதாய பெண்ணை காதலித்துள்ளார். அதற்கு சரத்குமாரை மேல்பாதி காவல் நிலைய SI Karthik அவமானப்படுத்தியுள்ளார். இதனால் வேதனை அடைந்த சரத்குமார் காவல் நிலையம் முன்பு தீக்குளித்துள்ளார். படுகாயமடைந்த அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இந்த சம்பவம் நடைபெற்றது. இதையடுத்து SIக்கு எதிராக வன்கொடுமை தடுப்பு சட்டம் மற்றும் இந்திய தண்டனை சட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வயநாடு நிலச்சரிவுக்கு மலைப்பகுதிகளில் சட்டவிரோத குடியிருப்புகள் மற்றும் சுரங்கங்களை அனுமதித்ததே காரணம் என மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சர் பூபேந்தர் யாதவ் கூறியதற்கு கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் திகார் சிறையில் உள்ள ஆம் ஆத்மி முன்னாள் துணை முதலமைச்சர் மணீஷ் சிசோடியா ஜாமீன் மனு மீதான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. கேரளாவில் நிதி மோசடி வழக்கில் தொழிலதிபரும் பத்மஸ்ரீ விருது பெற்றவருமான சுந்தர் சி மேனனை கேரள திருச்சூர் குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். இந்தியாவின் மொத்த யூரியா இறக்குமதியில் 25% மேல் சீனாவின் பங்களிப்பாக உள்ளது என்று மாநிலங்களவையில் எழுத்து மூலம் அளிக்கப்பட்ட பதில் ஒன்றின் மூலம் தெரியவந்துள்ளது.